ஆடு பல்ல மாடு பல்ல பட்டி பல்ல பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
ஆடு பல்ல மாடு பல்ல பட்டி பல்ல பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க. பொங்கல் அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க, வச்சிட்டு இருக்குது. இது வந்து வாடி வாசல் ஆக்சுவலாக, ஓகேங்களா. இதனுடைய ஹிஸ்ட்ரி வந்து எங்கள் சைடில் நாங்கள் எப்படி கொண்டாடுறோங்கிறத நான் சொல்லிடுறேன். இங்கே வந்து சாணி போட்டு கோலம் வச்சு கோலம் கட்டி மாடுங்களுக்கெல்லாம் வந்து கலர் பூசி விட்டு இன்னும் நிறையா வேலை இருக்குது. அதை அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம்.
அப்படியே கொதிக்குது. கொதிச்சுட்டா இருந்துச்சுன்னா பொங்கல் நல்லா
பொங்கி போயிரு.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க. பொங்கலோ பொங்க பொங்க. பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க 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 பொங்க. பொங்கலோ பொங்க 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 பொங்க. பொங்கலோ பொங்க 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 பொங்க.
கரும்பா
இல்ல, குச்சி வேப்பந்தழை.
ஊனு ஊனு தான் கீழே விழுந்துட்டே இருக்குது. இப்போதைக்கு கட்டி போடலாம், அப்புறம் எடுக்கும் போது எடுத்துக்கலாம்.
அது வந்து அந்த சின்னதாக வந்து வேப்பந்தழை மாதிரி இருக்குல்ல, மாதேஸ்வர மலைன்னு சொல்லுவாங்க, மாதேஸ்வர சாமி அது. ஸோ உள்ளே வந்து தழுவு போட்டு விளக்கு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்டு மாட்டை சுற்றி வருவோம், கரும்பை சுத எடுத்துக்கிட்டு. அது எப்படி என்ன பாட்டு பாடுவாங்க, அதுக்கு ஒரு பாட்டு.
பார்ப்போம். நாளா வருதா அப்படிங்கிறது புரியுதா இல்லையா?
புரியுது.
சுரேஷ் இப்படிதான் வருஷம் வருஷம் சுரேஷ் வருமாங்களா? நாளைக்கு ரெண்டு பேராக வருவீங்களா?
எங்க தண்ணி எப்படி வரல மூணு? ஆ, அதைத்தான் நானும் சொல்றேன். நானுன்னா அது கல்யாணம் ஆகி
தேங்காய் பழம் ரெடி. கொடுவாடு
சாம்பிராணி
சாம்பிராணி அந்த இது நெருப்பள்ளத்துல போடு. சாம்பிராணி நெருப்பள்ளத்துல.
இது ஒன்றும் இல்லை சாமி, அவ்வளோதான். இந்த மாதிரி ராவடி கட்டக்கூடாது,
கொடுவேல
இது வேறு நுணுக்கணும், அவ்வளோதான் கொடு.
அந்த தேர் வேலை பண்ணாங்க, சேத்து வேலை கிடையாது. ஒரு ரெண்டு பாதி போடு.
ஏன்னா இதெல்லாம் பொற பொறையாக நுண்ணிட்டு கொட்டுது, அதை வதக்கி ஆயிட்டோம். இது ஒரு தட்டை வேணும் மாட்டேங்களே.
அந்த தூக்கல அப்படியே வந்து
நுனி போயிடுது.
இப்போ போது பார்த்து கண்ணாடி கொடுத்துட்டு போகுது.
ஏய் மணி அடிக்கிறான் பாரு ஒருத்தன்.
நல்லா கஷ்டமாக
மணி அடிக்காதடா, வாடா கம்முன்னு.
அந்த ஒரு ஊருக்கு நல்லா பத்தலையாட்டாங்குது.
மணி இங்கே தான் நின்று அடிக்கணும்.
அந்த ஒரு ஊருக்கு நல்லா பத்தலையாட்டாங்குது.
ஏய் அடிக்காத கொண்டாடா.
நாக்க உள்ள வச்சு மணி அடிக்காம கொண்டு வா. ரெண்டுன்னா ரெண்டே பார்த்து தான் விட்டாரு.
கொஞ்சம் திசிரோட போதுமாப்பா.
போதும் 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 போதும்.
உச்சி அடியில் உடஞ்சு போச்சா? பா வா, போன வருஷம் மாதிரி என் மேலே ஏறிக்க முடிய கொடுத்துட்டு வா.
அங்கே பிடிங்கிட்டு போகுதுடா, மாடு பிடிங்கிட்டு போகுது.
அது திரும்ப
அது
உடைக்கிறாங்க, இருங்க.
அப்பா அல்ல.
பொறுமையாக உடைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவசரப்படாமல் இல்லை.
அனிதா, என்ன பழ தீர்த்தம் வச்சுட்டுதா அழுத்தின மாதிரி கட்டி அது
ம் இந்த அந்த தேங்காயோட உடச்சி இதில் தீர்த்தத்தை பிடிச்சிட்டு இந்த இந்த இதை எடுத்துகிட்டு போ. இப்போ அங்கேயும் பற்றி வச்சாச்சு, விளக்கு வச்சாச்சு, பிள்ளையார் வச்சாச்சு. இதுக்கு நெருப்பு அவ்வளோதானா?
பால் இல்லை, பால் என்ன கரண்டியில் கூட அள்ளி போடுங்க பெண்ணா.
இந்த அந்த கரண்டியில் கூட அதான் தூக்கல்ல கூட இல்லை.
இந்த கரண்டி வேண்டாம்.
தண்ணியா ஏங்க
அடிக்கணும்.
இது என்னது?
அது அதுக்கு ஆ அதுக்கு தான் அது.
கீழே இருக்குது, மேலே இருக்குது.
ம் இது ஆ
ம் சாமி கும்பிடு.
ஒன்று
பாருங்க.
அடிங்க.
ரொம்ப மணி அடி.
இந்த கையில அடியா?
காட்டில் வருஷமெல்லாம் வெள்ளாம இருக்கணும், நல்லா விளையணும்,
எனக்கும் நிறையா தண்ணி அடிக்கும்.
சோறாமல் நல்லா இருக்கணும்.
வாங்கி அடி. கை வலியா தள்ளுங்க. அடி சாமி.
அண்ணாங்கிட்ட கூட.
அண்ணன் கொஞ்ச நேரம் அடிக்கிட்டு போ.
ஆ சரி.
அதை போய் ஏறுறா கட்டிக்கிறீங்களா? அது எடுத்து சரவணா இல்லை எடுத்து.
பசங்களுக்கு தகுந்த மாதிரி கரும்பு என்னென்ன பெருசு பெருசாக எடுத்துக்கிட்டு.
நல்ல
வரிசையில இல்லை,
சிவகால் ஒரு ஆள் எடுக்கணும்.
போய் லைன்ல நில்லு சாமி.
டேய், சிவகால் ஒரு ஆள் எடுக்கணும்.
இருந்தா நான் வரேன். சாம்பிராணி
அது போட்டுக்க அவ்வளோதான். அவ்வளோ அது நோக்கி போட்டு கொஞ்சம்.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க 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 பொங்க.
ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
குட்டி பல்வா பல்வா கொடப்பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
குட்டி பல்வா பல்வா கொடப்பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
குட்டி பல்வா பல்வா கொடப்பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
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 பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
குட்டி பல்வா பல்வா கொடப்பானை பொங்கலோ பொங்க பொங்க.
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 ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
குட்டி பல்வா பல்வா கொடப்பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
ஆடு பல்வா மாடு பல்வா பட்டி பல்வா பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
குட்டி பல்வா பல்வா கொடப்பானை.
பொங்கலோ
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
ஆடு பல்வ மாடு பல்வ பட்டி பல்வ பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
ஆடு பல்வ மாடு பல்வ பட்டி பல்வ பால் பானை பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்க பொங்க பொங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏன் அப்படி பண்றீங்க?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நானு
நீ நீ அதுக்கு மேல
நானும்
நெத்தில வேணா தலையில தூக்கிக்கலாம்.
இப்படி பண்ணணுமா சொல்லி கொடுக்குறா.
நீ அப்படியே பண்ண ஏன் வா? ஒரு வாரம்
இப்போ செல்லில் காமி.
முருகனாட்ட ஒண்ணு உட்கார வச்சு ஒரு பூசை போடலாமா?
அங்கே பழனியில் அந்த தங்கத்தொட்டி உட்காரும்போது முருகநாட்டில்
மூணு பேர் நில்லுங்க, வரிசையா நில்லுங்க. Height wise.
Pongal இது மாதிரி தூக்கலாம் தானே?
இங்க பாரு.
யார் வருஷந்தி?
ஒரு வருஷத்துனா என்னன்னு தெரியுமா?
காலையில சாப்பிடாம
சாப்பிடாத வாங்க.
விரதம் இருக்கணும். சாப்பிடாம இருக்கிறதுல விரதம் இருக்கணும்.
கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ. விடுறா பையன். நீ அதை அது விடாது, அது வேண்டத்தை வச்சுக்கிட்டு விடு விடு. நீ என்னமா பண்ற?
இன்னுமாதான்
அது சா அங்கே சா ஒரு சந்தி தாத்தன் பாட்டி ஒரு சந்திக்கலாம்.
இது இப்போ எதுக்கு வாங்கினேன்?
அந்த தீர்த்தத்தில் போடு, தீர்த்தத்தில் போடு. வாங்கிட்டேடா, நீ வாங்கிட்டேடா.
நீ எவ்வளவு போட்ட?
சாப்பிடணும் நம்மளாம்.
ம், தட்டத்தை ஒரு அது அப்படியே செட் ஆயிடு. சரி சரி. ம், அதை அவுத்துட்டாங்க. ம் அதை அவுத்துட்டாங்க. இந்தாண்டா. ஆ, இழுத்துட்டு போயிடும். அதில் விடு. அதே அவுத்துட்டு.
பேண்ட்டை மடக்கி விட்டுக்கோ. நீ போ.
பாம்பா.
ஏய், அந்த பாவாடை தூக்கிட்டு போ. தூக்கிட்டு போ.
பாப்பா ஓடியா.
நீ பாவாடை தூக்கிக்கோ. இப்படி பண்ணிட்டா தான் போட்டு பாவாடை தூக்கிக்கோ. பாவாடை தூக்கிக்கோ.
மாடு வரமாட்டேங்குதுப்பா. மாடு ஒடியாந்துரு ஒடியாந்துரு.
பாபா.
அசந்தன் அவரே.
வேலை இது சுட்டுக்காதீங்க இலைகள்.
துணி பிடிச்சி
இந்த போய் கால் கழுவிக்கோங்க.
கால் வலி கடி துணிக்கிறோட.
இங்க வேற இன்பா.
கொஞ்ச நாள் நின்னு போ. எல்லாம் தூக்கி பிடிச்சி.
ஓகே கைஸ், இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் இங்கே என்னென்ன நடந்ததுன்னு பார்த்துட்டிங்களா? இப்போது இது வந்து வாடி வாசல் மாதிரி. இவங்க வந்து மாட்டை விட்டு நம்ம சாணியில் மிதிக்க வச்சு விளையாடணும் பார்த்தீங்களா? இதுக்கு மேலே இந்த காலத்தில் வந்து எருதாட்டம் நடக்கும். அதுதான் வந்து வெளியில் நம்ம வந்து ஜல்லிக்கட்டு நடத்துகிற கூடிய இந்த வாடி வாசல் மாதிரி மாட்டுகளுக்கெல்லாம் வந்து கலர் பூசி பொங்கல் வச்சு படையல் பண்ணி நாமளும் சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து விளையாடக்கூடிய களம் தான் இது, அந்த வாடி வாசல்.